ஸ்ரீ காகபுஜண்டரின் பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும் பாடல் 118. கோட்டிதான் கத்தினவன் கிறுக்கனாவான், குரு சொல்லை கேளாதான் தர்க்கனாவான். பாட்டியார் சொல் கேளா சிசுவை போல, பரத்தை மனம் பலவாறாய் சிதறல் போல. கூட்டித்தான் பரந்த மனம் பாராமுத்தர், கொட்டினது கொட்டுந்தேள் கொள்கை பாரு. நீட்டித்தான் சொன்னாலும் தன்னாலாகா நிமிஷமதிர் பிறண்டு விடும் மனிதர் வாக்கே. இவ்வாறு கூட்டங்கூடி ஆரவாரம் செய்து சப்தமிடுபவன் கடைசியில் பித்தனாகி போவான். மெய்குருவின் சொல்லை கேட்காதவன் மூர்க்க குணங்கொண்டு விதண்டாவாதம் பேசி பேசி வீணாகி போவான். அனுபவங்கள் நிறைந்த பாட்டியார் சொல்லை கேளாது தடுக்கி விழும் குழந்தையைப் போல் விளையாட்டுத்தனமாய் இருக்காதே. பரத்தை எனும் தாசிகளுக்கு இக்கரைக்கு அக்கறை பச்சை என்று மனம் பலவாறாக சிதறுவதைப் போல் இருக்காதே. பறந்து திரியும் மனதை மெய்ப்பொருளில் கூட்டி ஒரே நினைவோடு நின்று பார்ப்பவரே முக்தியை அடைந்து இரவாநிலை பெறுவர். அது உனக்குள் கொட்டும் தேள் கொட்டினது போல் கூர்மையாகி நிற்கும் கொள்கையை உணர்ந்து பார். அந்த இடம் உனக்குள் உள்ளதே என்பதை இதைவிட வெகு விரிவாக எவராலும் சொல்ல முடியாது. அதை யோக ஞான சாதனையால் அவரவர் அனுபவித்து அறிய வேண்டும். மனிதர்கள் வாக்கு ஒரு நிமிடத்தில் பிறண்டு மாறிவிடுமப்பா. என் வாக்கோ எக்காலத்தும் என்றைக்கும் மாறாது நிலைத்து நிற்குமப்பா. உலகில் வாக்கின் பெருமை. பாடல் 119. மனிதர் வர்க்கெதிர் வாக்கு படித்தோன் வாக்கு, மா படித்தோன் வாக்கு எதிர் அஷ்டாவதானம். மனிதர் வாக்கது தனிலிதுவும் சேர்ந்து மாவருளில் பக்தி முக்தி இதுவும் கூடில் மனிதர் வாக்காகாது முத்தர் வாக்கு. மகா முத்தர் அதில் உண்டு சீவன் முத்தர். மனிதர்களை காணதிலும் முத்தர் மேலோர் மா சித்தர் மேலதிலும் முனி மேலோரே. நிலைமாறும் மனிதர்கள் பேச்சுக்கு எதிராக படித்தவர்களின் பேச்சு அமைந்திருக்கும். எவ்வளவு படித்திருந்தாலும் இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி என்ற அஷ்டாங்க யோகத்தை கவனமுடன் செய்து வரும் சாதகர்கள் வாக்கு படித்தவனுக்கு எதிராக இருக்கும். இறைவனை பற்றி மனிதர்களும் படித்தவர்களும் யோகிகளும் சொல்லும் சொல்லில் உள்ள உண்மைகளை அறிந்து நான் சொல்லும் சொல்லையும் உணர்ந்து பயிற்சி செய்தால் இறையருள் கிட்டி பக்தியும் முக்தியும் சித்திக்கும் அப்பா. மனிதர்கள் பேச்சு போல் இருக்காது இரவாநிலை பயிலும் முத்தர் வாக்கு. இம்முயற்சியில் இருக்கும் முத்தர்களில் சிலரே மகாத்மாக்களாக்கி சீவன் முத்தர்கள் ஆவார். சாதாரண மனிதரை விட சீவன் முத்தராயிருப்போர் மேலானவர். இந்த சீவன் முத்தர்களை விட அஷ்டமா சித்திகளை அடைந்த சித்தர்கள் மேலானவர். சித்தர்களிலும் மேலானவரே முனிவர்கள். அன்பே சிவம், அன்பே சிவம்.